மண்டவோடும் பகீராவும் சேர்ந்து சோஃபியாவையும் பிராங்க்லினையும் அடிச்சு கையை காலை கட்டி ரயில்வே டனலுக்கு அடியில பாத்தீங்கன்னா வெவ்வேறு இடங்கள்ல தனித்தனியா பாத்தீங்கன்னா கட்டி போட்டு வச்சிருக்கானுங்க. சோஃபியாவும் பிராங்க்லினும் தப்பிச்சிடக்கூடாதுன்றதுக்காக கொடூரமான ராட்சச முதலையெல்லாம் பாத்தீங்கன்னா ரயில்வே டனலுக்கு அடியில சோஃபியாவையும் பிராங்க்லினையும் சுத்தியும் பாத்தீங்கன்னா விட்டுருக்கானுங்க. அந்த முதலைகள்லாம் பாத்தீங்கன்னா வெறி பிடிச்சி ரயில்வே டனல்கள்ல பாத்தீங்கன்னா சுத்திக்கிட்டு இருக்குது. சோஃபியாவும் பிராங்க்லினும் ஒரு இஞ்சி அசைஞ்சா கூட அந்த முதலைகள் பாரபட்சம் பார்க்காம சோஃபியாவையும் பிராங்க்லினையும் கொன்னுடும். இன்னொரு பக்கம் மண்டவோடு பாத்தீங்கன்னா சிட்டிக்கு அவுட்டர்ல நின்னுகிட்டு இருந்த ட்ரெயினை பாத்தீங்கன்னா ஹேக் பண்ணி சோஃபியாவையும் பிராங்க்லினையும் கட்டி போட்டிருக்கிற ரயில்வே டனலை நோக்கி இந்த ட்ரெயினை பாத்தீங்கன்னா மண்டவோடு அனுப்புறான். இந்த ட்ரெயின் பாத்தீங்கன்னா அந்த டனலை நோக்கி ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு.
ஹாய் ஜான்விக், நானும் மண்டவோடும் சேர்ந்து எவ்வளவு பெரிய காரியத்தை தெரியுமா பண்ணிருக்கோம்.
என்ன பண்ணிருக்கீங்க?
அந்த சோஃபியாவையும் பிராங்க்லினையும் புடிச்சு கையை காலை கட்டி போட்டு ரயில்வே டனலுக்கு அடியில கட்டி போட்டு வச்சிருக்கோம். அது மட்டும் இல்ல, அவங்க ஒரு இஞ்சி அசைஞ்சா கூட அங்க இருக்க முதலைகள் அவங்கள கட்டிச்சு கொன்னுடும்.
பகிரா, இதுக்கு மேல நான் சொல்றேன். அப்படியே அவங்க ரெண்டு பேரும் முதலைகள்ட்ட இருந்து தப்பிச்சாலும் இந்தியன் சிட்டிக்கு அவுட்டர்ல நின்றுகிட்டு இருந்த ட்ரெயினை ஹேக் பண்ணி அந்த டனலை நோக்கி திருப்பி விட்டுட்டேன். இப்ப அந்த ட்ரெயின் ஹை ஸ்பீட்ல அந்த டனலை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இன்னும் 10 நிமிஷத்துல டனலுக்குள்ள என்ட்ராகி சோஃபியாவையும் பிராங்க்லினையும் சும்மா கஜக் கஜக் கஜக்.
போங்கடா முட்டா பசங்களா, என்னடா செஞ்சுக்கிட்டு வந்திருக்கீங்க?
டேய், எவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணிட்டு வந்திருக்கோம், சந்தோஷப்படுறதை விட்டுட்டு என்னடா இப்படி கேக்குற?
போடா பொங்கல். சோஃபியாவும் பிராங்க்லினும் யார் தெரியுமா? ஹல்கோட க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க.
இருந்துட்டு போட்டோம், இப்ப என்ன அதுக்கு?
டேய் முட்டா பசங்களா, சோஃபியா பிராங்க்லின் மேல கையை வச்சா என்ன ஆகும் தெரியுமா? நீங்க தொட்டுட்டு வந்திருக்கீங்களா? இந்நேரத்துக்கு ஹல்குக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஹல்கு சீறி வர சிங்கம் மாதிரி வந்துகிட்டு இருப்பான்.
ஏய் ஜான்விக்கே, என்ன ரொம்ப பில்டப் பண்ற? அவன் வரட்டும், சும்மா அடிச்சு அவனை ஏர்லயே பறக்க விடுறேன். நீ பயப்படாத, என் கூட நில்லு, நான் பாத்துக்கிறேன்.
என்ன உன் கூட நிக்கவா? போடா கொய்யால, உயிர் மேல ஆசை இருக்கிறோம், உடனே இங்கிருந்து தப்பிச்சு போயிருங்க. ஐயோ, இங்க இருக்க ஒரு ஒரு நிமிஷமும் எனக்கு ஆபத்து, நான் உடனே இங்கிருந்து கிளம்புறேன்.
டேய் ஜான்விக், ஜான்விக் நில்றா.
போடா பொங்கல். ஜான் விக் ரொம்ப பயத்தோட கிருட்டு கிருட்டுன்னு பைக்கு கிட்ட ஓடி பைக் எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா இந்தியன் சிட்டில இருந்து வேற சிட்டிக்கு பாத்தீங்கன்னா ஹை ஸ்பீட்ல போய்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் ஹல்க்கு பாத்தீங்கன்னா செம்ம கோவத்துல இருக்கான். காரை பாத்தீங்கன்னா செம்ம ரேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். காரோட பேக் வீல் பாத்தீங்கன்னா சும்மா கிருட்டு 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 சுத்திக்கினே இருக்குது. இன்னொரு பக்கம் சோஃபியாவும் பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா பயத்துல அசையாம உறைஞ்சி போய் உக்காந்துகிட்டு இருக்காங்க. அந்த முதலைகளும் பாத்தீங்கன்னா வெறி பிடிச்சு பிராங்க்லினையும் சோஃபியாவையும் சுத்து போட்டுக்கிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் ட்ரெயினும் பாத்தீங்கன்னா ஹை ஸ்பீட்ல டனலை நோக்கி வந்துகிட்டு இருக்குது.
நம்ம ஹல்க்கு பாத்தீங்கன்னா ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா பகீராவையும் மண்டவோடையும் தேடிட்டு வந்துகிட்டு இருக்கிறான். ஒரு வழியா மண்டவோடும் பகீராவும் இருக்கிற இடம் பாத்தீங்கன்னா ஹல்குக்கு தெரிஞ்சிருச்சு. காரை எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போய் ரீச் ஆகுறான். ஹல்க்கு வந்ததை பகீரா பார்த்தவொடனே அதிர்ச்சி ஆகுறான்.
பாப்பா ஹல்கே, என்ன இந்த பக்கம் பார்த்து ரொம்ப நாளாச்சு.
மண்டவோடு, நீங்க ரெண்டு பேரும் என் ஃப்ரெண்டுங்களை தொட்டு பெரிய தப்பு பண்ணிருக்கீங்க.
ஆமாண்டா, உன் ரெண்டு ஃப்ரெண்டுங்களையும் நாங்க தானே தூக்கி ரயில்வே டனல்கள்ல கட்டி போட்டு வச்சிருக்கோம். அது மட்டுமா, கொடூரமான ராட்சச முதல்களையும் சோஃபியாவையும் பிராங்க்லினையும் கடிக்கிறதுக்காக விட்டுருக்கோம். அதுல இருந்து உன் ஃப்ரெண்டு தப்பிச்சா கூட இந்தியன் ட்ரெயினையும் அந்த டனலை நோக்கி திருப்பி விட்டுருக்கோம். என்ன பண்ணுவ? என்ன பண்ண முடியும் உன்னால? முடிஞ்சா உன் ஃப்ரெண்டை காப்பாத்திக்கிற.
என் ஃப்ரெண்ட்ஸுங்களை நான் காப்பாத்திப்பேன். இப்ப என்கிட்ட இருந்து உங்களை யாரை காப்பாத்த போறாங்க?
ஏய், என்ன பிலிம் காட்டுறியா? என்னடா பண்ணுவ? ஹல்கே, எனக்கு கோவம் வரதுக்குள்ள ஓடி போயிரு, இல்ல அடிச்சு அப்படியே ஏர்ல பறக்க விட்டுருவேன்.
ஹல்கு இத கேட்ட உடனே ஹல்கு செம்ம கோபமாகறான். ஹல்கு சும்மா ஹை ஜம்ப் அடிச்சு தரையில பார்த்து ஒரு குத்து குத்துனா பாருங்க, மண்டோட சும்மா கிருட்டு கிருட்டுன்னு ஹேர்ல பறக்குறான்.
அதுக்கு சொன்னா கீழே வேணாம், என் மேல கைய வச்சா வேற மாதிரி ஆகி போயிடும்.
ஹல்கு சும்மா திரும்பவும் ஒரு ஹை ஜம்ப் அடிச்சு தரையில ஒரு பஞ்சு பண்ணாம பாருங்க. பகீரா பாத்தீங்கன்னா கிருட்டு கிருட்டுன்னு அவனும் பாத்தீங்கன்னா ஹேர்ல பறக்குறான். ஹல்கு பகீராவையும் மண்டவோடையும் அடிச்சு பறக்க விட்டுட்டு கிருட்டு கிருட்டுன்னு காருக்குள்ள ஏறி காரை எடுத்துக்கிட்டு அந்த ட்ரெயினை நிறுத்துறதுக்காக ட்ரெயினை தேடிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறான். ஹல்கு பாத்தீங்கன்னா ஒரு வழியா அந்த ட்ரெயினை பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டான். ட்ரெயின் பாத்தீங்கன்னா ஹல்குக்கு முன்னாடி தான் போய்கிட்டு இருக்கு. ஹல்கால பாத்தீங்கன்னா அந்த ட்ரெயின் கிட்ட நெருங்கவே முடியல. அந்த ட்ரெயின் பாத்தீங்கன்னா ஹை ஸ்பீட்ல போய்கிட்டு இருக்கு. ஹல்கு உடனே டாப் கீரை போட்டு கார்ல இருக்கிற ஃபுல் ஸ்பீடையும் பாத்தீங்கன்னா ரேஸ் பண்ணி ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா அந்த ட்ரெயினை கிராஸ் பண்றான். ஹல்கு இந்த ட்ரெயினை நிறுத்தி சோஃபியாவையும் பிராங்க்லினையும் காப்பாத்தணும்னா நீங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சிக்ஸர் அப்படின்னு கமெண்ட் பண்ணி விடுங்க. ஹல்கு பாத்தீங்கன்னா காரை பாத்தீங்கன்னா ஸ்கிட் அடிச்சு நிறுத்திட்டு காரில் இருந்து கீழே இறங்கி அந்த ட்ரெயினை நிறுத்துறதுக்காக ஹல்கு பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கிறான். ட்ரெயினும் பாத்தீங்கன்னா ஹை ஸ்பீட்ல வந்துகிட்டு இருக்கு. ஹல்கு பாத்தீங்கன்னா ஒரு ஹை ஜம்ப் அடிச்சு ட்ரெயின் மேல குதிச்சான் பாருங்க. ட்ரெயின்ல இருந்த மொத்த இன்ஜினும் புகஞ்சு போயிடுச்சு. ட்ரெயின் பாத்தீங்கன்னா நின்றுடுச்சு. ஹல்கு பாத்தீங்கன்னா கிருட்டு கிருட்டுன்னு ட்ரெயின்ல இருந்து நடந்து வந்து ஒரு ஹை ஜம்ப் அடிச்சு மறுபடியும் பாத்தீங்கன்னா கீழே குதிக்கிறான். ஒரு வழியா நம்ம சோஃபியாவையும் பிராங்க்லினையும் பாத்தீங்கன்னா நம்ம ஹல்கு பாத்தீங்கன்னா காப்பாத்திட்டான். ஹல்கு பிராங்க்லினையும் சோஃபியாவையும் காப்பாற்ற முடிஞ்சதுன்னா இது உங்களால மட்டும்தான். இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.